அனைவருக்கும் வணக்கம். நான் கொட்டகலையிலிருந்து சுதர்சன் பேசுறேன். கடந்த ஊட்டன் அம்மன் கோயில் திருவிழா டைம்ல யானை வந்து ஊர்வலம் வந்துகிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல கொட்டக்கலை டவுனை நோக்கி யானை வரும்போது கொட்டக்கலை ஸ்ரீ முத்து விநாயகர் தேவஸ்தான ஆலய மண்டப வாசல்ல யானை இருந்துச்சு.
හරියන්න නම් මල්ලි හරිම තැනට යන්න ඕන.
L O L C Finance හරියන්න හරිම තැන.
அப்ப யானைக்கு அங்கே பசி தீட்டுறதுக்காக அங்கே உள்ள வாழை மரத்தை வெட்டி நான் யானைக்கு பசியாடி கொண்டிருந்தேன். அந்த வேலையில அது பாட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல யானை மேல உள்ள பாசத்துல யானையை நான் சும்மா மேல இப்படி கையை வச்ச காரணத்தால அது சும்மா ஒரு தட்டு ஒன்று தட்டுனுச்சு. யானையை ஆலய மண்டபத்துல இருந்து போஸ்ட் ஆபீஸ் அருகாமையில வந்து நான் லைட்டா விழுந்துட்டேன். விழுந்த இடத்துல ஒரு சின்ன காயம் ஒண்ணு, மத்தபடி எனக்கு ஒண்ணுமே இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்னைக்கு காலையில தொழிலே செஞ்சுக்கிட்டு இருந்து கொட்டக்குள கோயில் ஆலய மீட்டிங்க்கும் அங்கே உள்ளுக்கு போயிட்டு நான் வெளியிலே வந்தேன். ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இதை யாரோ பொய்க்கு வதந்தி ஒன்று பரப்பியிருக்காங்க. நான் கொட்டகல் ஹாஸ்பிட்டல் இருக்கேன், அட்மிட் ஆயிட்டேன், சரியான வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லி நியூஸ்ல போட்டிருக்காங்க. இது எதுக்காக நான் சொல்றேன்னா, இந்த மாதிரி பொய்யான ஒரு நியூஸை வந்து யாரும் சொல்லாதீங்க. ஏன்னா இது வந்து மத்தவங்களுக்கு ஒரு மான பிரச்சனையா இருக்கலாம். உண்மையிலே நான் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்படி நியூஸை கொடுத்திருந்தா சந்தோஷப்படலாம். இந்த பாத்துங்க, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை, ஊட்டன் கோயில இருந்து பேசுறேன், நான் நல்லா தான் இருக்கேன், ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இப்படி ஒரு பொய்யான செய்திகளை இனிமே பரப்பாதீங்க. இது சரியில்லாத வேலை. அது யானைக்கு அது பசியாடுறதுக்காக ஒரு வாழை மட்டையை கொடுத்து அதுல மேல தொட்டதுக்காக அது தன் துதிக்கையால ஒரு அடி ஒன்று அடிச்சிச்சு. நான் லைட்டா விழுந்து எழும்பிட்டேன். ஒரு காயம் ஒன்றும் திரும்ப திரும்ப சொல்றேன், மற்றபடி ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி பொய்யான வதந்தியான செய்திகளை பரப்பி இது மாதிரி வேற யாருக்கும் இந்த மாதிரி நடந்துடக்கூடாது. அப்படி பொய்யான வதந்தியான செய்திகளை பரப்பாதீங்க. நன்றி. உடல் நலத்தோட நல்லா இருக்கு, ஒண்ணுமே பிரச்சனை இல்லை.